கோவையில் முன்னூறு கோடி மோசடி செய்த குற்றவாளிகளிடமிருந்து கோடிக்கணக்கான பணம் மற்றும் ஆவணங்களை பறிமுதல் செய்த குற்றப்பிரிவு போலீசார். கோவையில் தொழிலதிபரிடம் முன்னூறு கோடி மோசடி செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளிடமிருந்து சுமார் பனிரெண்டு கோடி பணம், நூற்றி நாற்பது பவுன் நகை, நூறு கோடி மதிப்பிலான முக்கிய ஆவணங்களை கோவை மாநகர மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கோவையை சேர்ந்த செல்வராஜ் என்பவர் பீளமேடு பகுதியில் மின் கற்றாழை அலுவலகத்தை நடத்தி வருகிறார். தொழிலதிபரான இவரது அலுவலகத்தில் பணிபுரிந்த பதிமூன்று பேர் சிவராஜுக்கு சொந்தமான சுமார் இருநூறு கோடி ரூபாய் சொத்துக்களுக்கு போலி ஆவணம் தயார் செய்தும் நூறு கோடி ரூபாய் பணத்தையும் மோசடி செய்துள்ளனர். மோசடி செய்ததை அறிந்த சிவராஜ் கோவை மாநகர மத்திய குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மோசடியில் ஈடுபட்ட வசந்த், சிவகுமார், ஷீலா, தீஷா, சக்தி, சுந்தர் என மொத்தம் ஐந்து பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதனைத் தொடர்ந்து குற்றவாளிகளை காவலில் எடுத்து விசாரித்த கோவை மாநகர குற்றப்பிரிவு காவல்துறையினர் இன்று குற்றவாளிகளிடமிருந்து சுமார் பனிரெண்டு கோடி பணம், நூற்றி நாற்பது பவுன் நகை, நூறு கோடி மதிப்பிலான முக்கிய ஆவணங்களை போலீசார் கைப்பற்றி வங்கி கணக்குகளை முடக்கம் செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் நீதிமன்றத்தில் பணம் மற்றும் ஆவணங்களை ஒப்படைத்து மீண்டும் குற்றவாளிகளை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.